ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், யாருக்கு அடிமைகள்? தேவனுக்கு அடிமைகள் ஆனதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். சவக்கடலின் பக்கத்தில் மாசடா என்ற அரணிப்பான இடம் உள்ளது. இது இரண்டாயிரம் அடி உயரமான செங்குத்தான பாறை மீது அமைந்துள்ள சமவெளியான இடம். கிமு முப்பத்தி ஏழாம் ஆண்டில் ஏரோது ராஜா இங்கே தனக்கென்று ஒரு அரண்மனையை கட்டினான். இந்த சமவெளியை அடைய கரடு முரடான ஒத்தையடி பாதையில்தான் நடந்து செல்ல வேண்டும். எதிரிகள் கூட்டமாக இந்த மலை மேல் ஏறி வர முடியாது. கிறிஸ்துவுக்கு பின் அறுபத்தி ஆறாம் ஆண்டு சீலாட்ஸ் என்று அழைக்கப்பட்ட ஒரு யூத கலவரக் குழு ரோமர்களுக்கு எதிராக கலகம் பண்ணி தந்திரமாக இந்த மாசடா என்ற அரணிப்பான இடத்தை கைப்பற்றினர். கிபி எழுபதாம் ஆண்டு ரோமர்கள் எருசலேமை அழித்த பொழுது சுமார் ஆயிரம் யூதர்கள் ஓடிச் சென்று மாசடா என்ற அரணிப்பான இடத்தில் குடியேறி ரோமர்களிடம் சரணடைய மறுத்துவிட்டனர். அங்கே தேவையான அளவு உணவும் தண்ணீரும் இருந்ததினால் அவர்கள் கீழே இறங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை. கிபி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ரோமர்கள் பதினைந்தாயிரம் யுத்த வீரர்களுடன் இந்த மலையை கைப்பற்ற வந்து மலையில் எளிதாக ஏறுவதற்கு தேவையான சாலை அமைக்க ஆரம்பித்தனர். அவர்கள் அதை செய்ய முடியாதபடி மலையின் உச்சியிலிருந்து கற்களை அவர்கள் மீது எறிந்தனர். உடனே ரோமர்கள் ஏற்கனவே கைதிகளாக சிறைப்பிடித்திருந்த யூதர்களை கொண்டு வந்து அந்த வேலையில் ஈடுபடுத்தினர். நாளடைவில் ரோமர்கள் தங்களை எப்படியும் கைது செய்து விடுவார்கள் என்று அறிந்தும் வேலை செய்தவுடன் யூதர்களை அவர்கள் கல்லெறிந்து கொல்லவில்லை. கடைசியில் ரோமர்கள் அந்த அரணிப்பான இடத்தை கைப்பற்றி உள்ளே நுழைந்த பொழுது அங்கிருந்த கட்டிடம் அனைத்தும் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருந்தது. உணவு கிடங்கு மட்டும் தீ வைக்கப்படவில்லை. தொள்ளாயிரத்தி அறுபது பேர் ரோம வீரர்களிடம் சரணடைந்து அடிமைகளாக மறுத்து தற்கொலை செய்து கொண்டனர். இரண்டு பெண்களும் ஐந்து சிறுவர்கள் மாத்திரமே உயிருடன் பிடிபட்டனர். நாம் கர்த்தருடைய அரணிப்பான நிழலில் வாசம் பண்ணினாலும் நமது எதிரியாகிய சாத்தான் நம்மை பல விதங்களில் தந்திரமாக தாக்குகிறான். நாம் அவனிடம் சரணடைய தேவையில்லை. நம்மை நாமே மாய்த்து கொள்ள வேண்டியதும் இல்லை. நாம் கர்த்தராகிய இயேசுவிடம் சரணடைந்தால் அவருக்கு அடிமைகளாவோம். அப்பொழுது நாம் பயப்படாமல் தேவனுடைய பலத்தினால் சாத்தானுடன் போரிட்டு அவனை ஜெயிக்கலாம். சாத்தானுக்கு அடிமையாக வேண்டிய அவசியமே இல்லை. வெற்றி நமதே. எனவே இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக்கொடுங்கள். ரோமர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.